அனைவருக்கும் வணக்கம். இந்த விடுதலை ரெண்டு அப்படிங்கிற படத்தில் ரிவ்யூ பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த விடுதலை பார்ட் இரண்டு வந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அப்புறம் சூரி, கௌதம் வாசுதேவ் மேனன், அனுராக் கஷ்யப், போஸ் வெங்கட், இப்படி எல்லாருமே நிறையா நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. மஞ்சு வாரியர் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா. ஐயா இளையராஜா வந்து நீ கொஞ்சம் இடைவெளி விட்டு இப்போ இந்த படத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஒரு பாடல் மிக அருமையான பாடலாக இருக்குது. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இந்த படம் வந்து சூரி படமா அல்லது வந்து வெற்றிமாறன் படமா அல்லது விஜய் சேதுபதி படமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாத்தையுமே இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா சூரி வந்து சூரியோடைய வாய்ஸில் தான் இந்த படம் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து விஜய் சேதுபதியை வைத்து இந்த கதை வந்து பின்னப்பட்டிருக்கு. முதல் பாகத்தில் வந்து விஜய் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த இந்த சூரிய சூரி இந்த கதைக்களத்தை வந்து தன்னுடைய அம்மாவுக்கு கடிதம் எழுதுறது மாதிரி ஆரம்பித்து இந்த படம் போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து இளவரசர் சொல்லியிருப்பார், அந்த தலைவர் வந்து தன் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்ததுனால தான் உங்களை மாதிரி ஆளுங்க படிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நிறைய ஹைசப்புக்கள் ஓடிச்சு. அதனால் தலைவர் வந்து தண்டவாளத்தை படு தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தது வந்து அந்த ட்ரெயின் இல்லாத தண்டவாளத்தில் படுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவரை வந்து எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. அதை அந்த இளவரசர் அந்த அந்த தலைவர் தான் அந்த தலைவருக்காக ரிப்போர்ட் பண்ணும் பொழுது, ஆனால் அந்த ஆட்சி வந்து அந்த தலைவர் மூலியமாக தான் நடக்குது அப்படிங்கும்போது இவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த தலைவரை நல்ல தலைவர்னு சொல்கிறாங்களா இல்லை வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படிங்கிறது தெரியலை. இந்த படம் முழுக்க முழுக்க வந்து கம்யூனிசத்தை வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சது வந்து ஒரு மிகப்பெரிய சறுக்கலாக தான் நம்ம பார்க்குறோம். இதில் திராவிடமும் கம்யூனிசமும் தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் வசனங்களில் அந்த திராவிடமும் அந்த கம்யூனிசமும் கம்யூனிசம் கூட வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழைகளுக்கு இப்போ வந்து அதாவது அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த அதாவது மில்லு அப்படிங்கிற ஒரு தொழிற்சாலையில் நடக்கப்படுற விஷயங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த கம்யூனிசம் வந்து கேள்வி கேட்டது அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் திராவிடம் எங்கேருந்து கேள்வி கேட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. அதை வந்து நாங்கள் வந்து திராவிடத்தையும் இதையும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ம ஒரு சில எரிச்சல்களை ஏற்படுத்துது. பாதி வரைக்கும் ஓரளவு அதாவது ஒரு மாதிரி நெருடலாக போய்கிட்டு இருக்க படம் பாதிக்கப்புறம் கொஞ்சம் நல்லா, அதாவது இப்போ நம்ம நம்மளுடைய அந்த சித்தாந்தத்தை மீறி படத்தை கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் வெற்றிமாறன் ஏன் இவ்வளவு வந்து இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய பெரிய வெற்றியெல்லாம் எடுக்காது அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாரார்களை பற்றி பொதுவான நோக்கம் இல்லாமல் ஒரு சாராரை குற்றப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில வசனங்கள் வைக்கிறாங்க. அது என்ன, அது வந்து எப்படி அது வந்து அவங்களுக்கு அதை ஏற்புடையதாக இருக்கா இல்லை அப்படிங்கிறது தெரியலை. மஞ்சு வாரியரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. இசை இளையராஜா நல்லா இருக்குது. கேமராமேன் வந்து கேமரா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இந்த காட்டு பகுதியில் காமிக்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக கா காமிச்சிருக்கலாம். அதே போல் வந்து காட்டுக்குள்ளே நடந்து போகும்பொழுது இந்த சேத்தன்கிறவர் வந்து தன்னுடைய குற்றத்தை வந்து மறைக்கிறதுக்காக இரண்டு மூன்று காவலாளர்களை காவலாளர்களை கொ கொல்றாரு. அதெல்லாம் அதை வந்து பெருசாக எலிசிட் பண்ணலை. ஏன்னா நிர்வாகத்தில் உள்ளவங்க, நிர்வாகத்தில் உள்ள ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய நிர்வாகத்தில் உள்ள ஒரு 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 அரசாங்கம் அரசாங்கத்தை வந்து குறை சொல்லும் பொழுது அந்த அந்த அரசியல் அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியையும் குறை சொல்லணும். ஆனால் அது அதை இல்லை. ஏதோ ஒரு வந்து ஒரு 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 மாயையாக ஒரு விஷயத்தை உருவாக்கி இவங்க சொல்கிற மாதிரி தெரியுது. இது என்னென்னா ஒரு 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 சித்தாந்தத்தை திணிப்பதற்காக இன்னொரு சித்தாந்தத்தின் மேலே பழி போடுறாங்களா? சித்தாந்தம்னு சொல்ல முடியாது, ஒரு சாரார் மேலே பழி போடுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுடைய நோக்கமாக க தெரியுது. இந்த படம் வந்து இப்போ மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குமா அப்படின்னா வந்து சந்தேகம்தான். வெற்றிமாறனுடைய மற்ற படைப்புகளை கூட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். மற்றபடி விஜய் சேதுபதியோட நடிப்பாக இருக்கட்டும், மஞ்சு வாரியருடைய நடிப்பாக இருக்கட்டும், எல்லாருடைய தனிப்பட்ட முறையில் உள்ள எல்லா நடிப்பும், சூரியனுடைய நடிப்பு எல்லாமே வந்து மிக பிரமாதமாக இருக்குது. ஆனால் கதை சொல்லப்பட்ட விதமும் கதைக்களமும் இவர்கள் கையாண்ட ஒரு சூழ்நிலைகளும் இதை வந்து ஒரு சாராருக்கு உள்ள ஒரு சாரார் அப்படின்னு சொல்கிறது வந்து தப்பாக போயிடும். இவங்களுடைய கருத்தை திணிப்பதற்கான ஒரு படமாகத்தான் இந்த படத்தை நம்ம பார்க்குறோம். இந்த படத்துக்கு நம்ம கொடுக்க போகிற மதிப்பு வந்து அஞ்சுக்கு ரெண்டரை, அவ்வளோதான் அப்படிங்கிறத. நீங்களும் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த படத்தை பார்த்துட்டு கூட கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.